நீங்க பாஜகவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா மாநகரங்களை தாண்டிட்டீங்கன்னா சில கட்சி இருக்காது. சில கட்சி திண்டிவனத்துல இருந்தா திருச்சியில இருக்காது.
மோடி எல்லாருக்கும் தெரியுது இல்ல?
இருங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? எல்லாருக்கும் தான் சச்சின் டெண்டுல்கரை தெரியும், அதுக்காக ஒரு நாட்டுக்கு பிரதமர் ஆயிடுவாரா? இது என்ன பேச்சு? எல்லாருக்கும் தெரிந்தவருங்கிறது என்ன? இப்போ ஒருத்தன் அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல கூட தான் ஒரு ஒரு குற்றவாளி வந்து பாலியல் அத்துமீறல் பண்ண அவனை இப்போ உலகம் பூரா பேப்பர்ல நியூஸ்ல போட்டிருக்காங்க. அதுக்காக அவன் பெரிய ஆள் ஆயிட்டான் அர்த்தமா? இது என்ன அளவீடுன்னு எனக்கு புரியலையா நீங்க சொல்றது? எல்லாராலையும் அறியப்பட்டவர்கள் எல்லாம் மக்களால நம்பப்பட்டவர்களா? மக்களின் நம்பிக்கைக்குரியவர்களா? காந்தியினுடைய வரலாறு எவ்வளவு புகழ் மிக்கதோ அதற்கு நிகரான வரலாறு தான் கோட்சே. கோட்சே பின்பற்ற முடியுமா நம்ம? அவருடைய கொலை திட்டத்தை, அவருடைய சித்தாந்தத்தை இந்தியாவுக்கு நலன் பழக்குமா? நலன் நலன் செய்யுமா? அது நல்லது செய்யுமா? எந்த வகையில அது நல்லது செய்யாதுல. அப்ப எல்லாராலையும் அறியப்பட்டது அல்ல.
இல்ல இப்ப கூட்டணி ஆட்சின்ற விஷயத்துல அதிமுக வாய் திறக்கல. நயினார் நாகேந்திரன் பாஜகவினர் திரும்ப திரும்ப சொல்றாங்க, தமிழிசையா இருந்தாலும் சரி, வானதி சீனிவாசன் இருந்தாலும் சரி, என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்றத இலக்கா சொல்றாங்க. இப்ப annamalai மட்டும் அதுல இருந்து மாறுபடுறாரு. ஆனா அவர் சொல்லிடுறாரு, தலைமைக்கு அதுல விருப்பம் இல்லாம இருக்கலாம், இது என்னோட தனிப்பட்ட விருப்பம்ங்கிறாரு. இப்ப annamalai annamalaiயோட பாதை வேறாக இருக்குது அப்படின்றத நிறைய பேர் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, annamalai வந்து தன்னை மாநில பதவியிலிருந்து நீக்கியதற்கு காரணமாக இருக்கிற அதிமுக பாஜக இந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு ரகசியமாக ஒரு சதி திட்டம் தீட்டி விட்டாரோ என்று சந்தேகப்பட வேண்டியது. இதற்கு சாத்தியமே இல்லைல்ல. நீங்க அண்ணா, அதாவது அதிமுகவின் தயவுனாலதான் ஒரு நாலு எம்எல்ஏவாவது இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் வெறும் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றவரா? ஏன் அவர் போட்டிட்டு இருக்காரா இல்லையா? ராமநாதபுரத்துல கடந்த முறை நாடாளுமன்றத்திற்கு வந்து நவாஸ்கனிக்கு எதிராக நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டாரு, வெற்றி பெற்றாரா? தனித்து வெற்றி பெறுவதற்கான எந்த செல்வாக்காவது பாஜகவில் இருக்கிறதா முதல்ல? அப்படி ஒன்று இல்லாம இருக்கும்போது அதிமுகவின் தயவு உங்களுக்கு எதற்காக? நான் என்ன கேட்கிறேன், அதிமுக வந்து நீங்க ஊழலை ஒழிப்போங்கிறதான் பாஜகவினுடைய மிக முக்கியமான முழக்கம்னு அமித்ஷா சொல்றாரு. ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஒரு முதலமைச்சராக கடந்த கால வரலாற்றிலே ஜெயலலிதா தான் இருக்கிறாங்க. A one Jayalalithaa, A two Sasikala. A one A two என்று சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட தண்டனை விவரங்களை அறிவிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு என்ன காரணத்துக்காக நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க? இது எப்படி ஊழல் ஒழிப்புக்கு வரும்? annamalai வந்து மணல் மாஃபியாக்கள்கிட்ட வாங்கின பணத்தினுடைய கோடிக்கணக்கான பணங்கள் வாங்கி இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை வந்து பாஜக காரனே சொல்றான். பல பேரு எல்லா ரவுடிகளையும் கட்சியில சேர்த்தாருங்கிறது கடந்த காலத்தில் அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம். அவர் கட்சியிலிருந்து மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுறாரு. நான் அண்ணா அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலா உருவேனாரு, அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து உருவிட்டாங்க, பதவி போயிருச்சு. இப்ப இந்த கூட்டணியை கலைப்பதற்கு என்ன இருக்கு? விஷம் கொடுத்து தான் கொல்லணும்னு கிடையாது, வெள்ளம் கொடுத்து கூட கொல்லலாம்ல. சக்கரை வியாதிக்காரனை வந்து நீங்க தினசரி இனிப்பு கொடுத்தீங்கன்னா தன்னால சாக போறேன், சுகர் ஏறி. அது மாதிரி ஒரு உள்நோக்கம் கொண்டதாக தான் நான் பார்க்கிறேன். அதாவது தேசிய அளவிலே அமித்ஷாவும் மாநில அளவிலே annamalaiயும் அதிமுக கூட்டணிக்கு வேட்டு வைக்கிறார்.